ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். என்கிட்ட நிறைய பேர் கேட்குற ஒரே கேள்வி, ரேணு நீ மட்டும் எப்படி வந்துட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துட்டு பிஸ்னஸ் எல்லாம் ரன் பண்ணுற, அதுவும் குழந்தை வச்சுக்கிட்டு எப்படி இத்தனை பிஸ்னஸ் பண்ணுற அப்படின்ட்டு. பிஸ்னஸ்னால் நான் குட்டி குட்டி பிஸ்னஸ் தான் நான் பண்ணுறேன். நான் திடீர்னு பார்த்தா நீ சென்னையில் வந்துட்டு ஈவெண்ட்ஸ் பண்ணிட்டு இருந்த, இப்போ திடீர்னு பார்த்தா இங்கே கிராமத்தில் வந்துட்டு மளிகை கடை வச்சு பார்த்துட்டு இருக்கேன், திடீர்னு பார்த்தா வந்துட்டு ஆன்லைனில் 1 கிராம் ஃபார்மிங் சேல் பண்ணிட்டு இருக்கேன், என்னதான் நீ எதுதான் இப்போ ரியலாக இருக்கு, எது கரண்ட்ல இருக்கு அப்படின்னு கேட்குறீங்க. நான் வந்துட்டு மளிகை கடையும் பார்த்துட்டு இருக்கேன், 1 கிராம் ஃபார்மிங் பிஸ்னஸும் பார்த்துட்டு இருக்கேன். அதே போல் வந்துட்டு இப்போ ஈவெண்ட்ஸ் நான் பண்ணுறதில்ல, அது வந்துட்டு என் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்துட்டு அப்படியே வந்து மாற்றி விட்டுட்டேன். ஓகேங்களா? நான் ஈவெண்ட்ஸ் எடுக்க சொல்லும் போது வந்துட்டு நல்லா தான் ரன் ஆகிட்டு இருந்தது, சென்னையில இருந்து நல்லா ரன் ஆகிட்டு இருந்தது. அந்த டைமில் வந்துட்டு நான் எதிர்பார்க்க முடியாமல் நான் கன்சீவ் ஆனேன். ஸோ வந்துட்டு எனக்கு பிஸ்னஸ் முக்கியமாக இல்லை குழந்தை முக்கியமானு யோசிக்க சொல்லும் போது எனக்கு குழந்தை தான் முக்கியமாக இருந்துச்சு. பணம் எப்போ வேணாலும் சம்பாரிச்சிக்கலாம், ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு குழந்தை தானே, அந்த குழந்தைக்காக தானே கோயில் கோயிலாக போகிறாங்க, எவ்வளோ ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க. அது வந்துட்டு நம்மளுக்கு இம்பார்ட்டன்ட் குழந்தை தான். அதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம பணம் எப்படி வேணாலும் சம்பாரிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணிட்டேன், சென்னையில இருந்து இங்கே வந்துட்டேன். ஒரு 5 மந்த்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்ல, கேர்ஃபுல்லாக இருக்க சும்மா ஒரு 3 மந்த் இங்கே இருந்து அதுக்கப்புறமா அதே ஈவெண்ட்ஸ் எல்லாம் கண்டினியூ பண்ணலாம்னு சொல்லிட்டு பாப்பா வந்துட்டு 5 மந்த்து என் வயிற்றுல இருக்க சொல்லும் போது நான் போயிட்டு ஈவெண்ட்ஸ் கண்டினியூ பண்ணேன். பட் கண்டினியூ பண்ண முடியல. என்ன ஒரு விஷயம்னா வாமிட்டிங் ஃபீலிங் இருக்குது, கேர்னஸ் ஆகுது, ரொம்ப ரொம்ப டயர்ட் ஆகுது, என்ன சொல்கிறது, சாதாரண ஒரு விஷயத்து கூட ரொம்ப டிப்ரெஷன் ஆகுது, டென்ஷன் ஆகுது. அதனால் இது நம்மளுக்கு கரெக்டான இது இல்லை, ஓகே இதுக்கு நம்மளுக்கு செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 25 டேஸ் தான் இருந்தேன். அதுக்கப்புறமா வந்துட்டு என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட என்னோட மெட்டீரியல் எல்லாமே ஒரு 3 லேக்ஸுக்கு இறக்குனேன். அப்படி நியூது எந்த ஒரு பாக்ஸுமே ஓப்பன் பண்ணல, ஒரு 2 மெட்டீரியல் மட்டும் தான் ஓப்பன் பண்ணியிருப்பேன். ஸோ அதை அப்படியே வந்து மாற்றி விட்டேன். அதுக்காண்டு அமௌண்ட்டு இன்னும் எனக்கு வரல, சிலது வரல, பாதி வந்துருச்சு. அது கொஞ்சம் லாஸ் தான். ஆனால் இருந்தாலும் வந்துட்டு ஓகே நம்மளுக்கு அது கூட பெரிய சொத்து கிடைக்க போகுதுன்னு சொல்லிட்டு நான் இங்கே வந்துட்டேன். 1 இயராக வந்துட்டு என்னோட வீடு வந்துட்டு அங்கே ரெண்டில் கொடுத்து தான் இருந்தோம் நாங்கள், எப்படியாச்சும் குழந்தை பார்த்துட்டு போய் கண்டினியூ பண்ணலான்ட்டு. பட் கண்டினியூ பண்ண முடியல. ஏன்னா வந்துட்டு ரொம்ப என்னோட ஹெல்த் ரொம்ப வீக் ஆகிடுச்சு எனக்கு. ஸோ நான் கம்பல்சரி ரெஸ்ட்லேயே இருக்கணும்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால தான் வந்துட்டு அந்த பிஸ்னஸ் கை விட்டுட்டேன். அப்போ நான் இங்கே வந்துட்டு ரொம்ப டிப்ரெஷனில் இருந்தேன். அங்கேருந்து இங்கே ரெஸ்ட் எடுக்க வந்து இங்கே ரொம்ப டிப்ரெஷனில் இருந்தேன். ஏன் இருந்தேன்னா, ஸோ வந்துட்டு நல்லா நான் சம்பாரிச்ச ஒரு பொண்ணு, அதே போல் வந்து பிஸ்னஸ் பண்ண பொண்ணு. என்னால் வந்துட்டு இப்போ சம்பாரிச்சு கை சும்மா இருக்காதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி என்னால் இருக்க முடியல. அப்போ நான் இங்கே வந்துட்டு என்ன ஆச்சுன்னா, இந்த ரூமை வந்துட்டு தறி போட்டு நெஞ்சிட்டு இருந்தாங்க, அதாவது பட்டு சாரி போட்டு நெஞ்சிட்டு இருந்தாங்க. ஸோ ஆல்ரெடி ஃபஸ்ட்டு நாங்கள் மளிகை கடை தான் வச்சோம். இந்த ஏரியாவுக்கு வந்துட்டு சுத்தமாக போகலை. அப்போ என்ன போச்சு, எங்களோட தொழில், எங்களோட பாரம்பரிய தொழில் சொல்லுவோம்ல, பட்டு சாரி நெசுவு, அதுதான் போட்டுருந்தோம். அதுக்கப்புறமா வந்துட்டு சரி வேண்டாம், இப்போ நம்ம 2 பேரும் இருக்கிறாளா, நானும் எங்கள் வீட்டுக்காரர் இருக்கிறதுனால கடை பார்த்துக்கலாம் அப்படின்றதுக்காக. ஏன்னா அந்த பிஸ்னஸ்லேயும் கொஞ்சம் டவுன் இருந்தது. என்ன சொல்றது, வியாபாரம் இல்லை. ஸோ பட்டு அதெல்லாம் கொடுக்க கொஞ்சம் லேட் ஆயிடுச்சா. ஸோ இன்கமிங்க்கு ரொம்ப இதுவாகிடுச்சு. ஹாஸ்பிட்டலில் பில் இருக்குது, கமிட்மெண்ட்ஸ் இருக்குது, நிறைய லோன்ஸ் இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியாமல் என்ன பண்ணோம், சரி நாங்கள் வந்துட்டு இதுலேருந்து தறி எடுத்துட்டு மறுபடியும் ஃபுல்லாத்தையும் வந்துட்டு இறக்கணும். ஃபுல்லாகவே கிரெடிட்டில் தான் இறக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து தான் இது பண்ணோம். எங்களுக்கு வந்து மளிகை கடைக்காரங்கெல்லாம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாங்க. பாலுலேருந்து மளிகை கடையிலேருந்து இந்த ஸ்நாக்ஸ் ஐட்லேருந்து எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. பில் டு பில் கொடுக்குற மாரி. அது ஒன்று ஆச்சுங்களா. அப்போ வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் ஆச்சு. அதுக்கப்புறமா கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்க சொல்லும் போது இதில் நான் எக்ஸ்பெக்ட் பண்ண மாரி வரல. இங்கே வந்துட்டு இந்த மளிகை கடையில் எப்படி தெரியுமா, 2 ரூபாக்கு கொத்தமல்லி கொடுங்க, 5 ரூபாக்கு தேங்காய் கொடுங்க, அப்புறமா வந்துட்டு அங்கே வந்துட்டு 6 ரூபா போடுறாங்க, நீங்கள் ஏன் 6 6 ரூபா போடுறீங்க? அப்புறமா இந்த 5 ரூபாக்கு பொட்டுக்கடலை கொடுங்க, 5 ரூபாக்கு சக்கரை கொடுங்க, ஜீனி கொடுங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அது எனக்கு ரொம்ப என்னடா இது, இந்த ஜென்ரேஷனில் போயிட்டு 2 ரூபாக்கு கொத்தமல்லி கொடுன்னு கேட்குறாங்களே, நம்மக்கிட்ட அவங்கக்கிட்ட நம்ம எப்படி ரியாக்ட் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல சுத்தமாக. ஸோ இது வந்து இது வச்சு எல்லாம் கண்டினியூ பண்ண முடியாது. இது வந்துட்டு சாப்பாட்டுக்கு செலவு. ஸோ வந்து வந்து இது ரெண்டல் கிடையாது, நம்ம இது வீடா, இது வந்துட்டு ஷாப்பு, நம்ம குழந்தை பார்த்துக்கிட்டே இதை பண்ணிக்கலாம், அவர் வந்துட்டு வெளியே எங்காச்சும் ஜாபு கமிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணதான். அதுக்கப்புறமா ஒரு 2, 3, 4 மந்த்தாக இது நான் ரன் பண்ணேன்னா அப்புறமா எனக்கு கொஞ்சம் ஐடியா பிறந்துச்சு. என்னென்னா குழந்தைங்கள்லாம் நிறைய பேர் வராங்க, நிறைய பேர் இப்போ ஏதாச்சும் ஒரு ஃபேன்சி ஐட்டமோ இல்லை வேறு ஏதாச்சும் வாங்கணும்னா இங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்ரு உள்ளே போகணும். ஊருக்குள்ளே போனோம்னா அது கொஞ்சம், இதுவும் ஊருக்குள்ளே தான் இருக்குது, கொஞ்சம் அவுட்ரு, ஓகேங்களா. ஸோ எல்லாமே இங்கே போயிட்டு தான் கிராஸ் ஆகி போவாங்க. ஏன்னா இந்த ரோட்டில் போக சொல்லும் போது நம்மளுக்கு கொஞ்சம் மெயின்லேயே இருக்கமா, என்ன போயிட்டு வரீங்க, என்ன வாங்கிட்டு வரீங்க அப்படின்லாம் நான் கேட்க சொல்லும் போது வளையல் வாங்கிட்டு வந்தேன், பொட்டு பாக்கெட் வாங்கிட்டு வந்தேன், அப்புறமா வந்துட்டு இதெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சாங்களா. அப்போ எனக்கு ஒரு யோசனை வந்துச்சு, ஓ இந்த மளிகை கடையில் இது ஒரு பாட்டு இருக்கட்டும், அது ஒரு பாட்டு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் 5th month வந்துட்டு நாங்கள் வீட்லேயே சிம்பிளாக வந்துட்டு வளகாப்பு பண்ணோம். அப்போ கொஞ்சம் திங்ஸ் வந்துட்டு மதுரையில் பர்ச்சேஸ் பண்ணுற வேலைகள் இருந்தது. அங்கே போன பிறகு சில ஐடியாஸ் பிறந்துச்சு. நான் ஆக்சுவலி என்னோட வளகாப்புக்கு தான் திங்ஸ் பர்ச்சேஸ் பண்ண போயிருந்தேன். ஆனால் சில ஐடியாஸ் அங்கே வந்துட்டு கிடைச்சதா. அதுக்கப்புறமா இங்கே வளகாப்பு 5th month முடிச்சுட்டு போயிட்டு என்ன பண்ணிட்டேன், இந்த ஃபேன்சி ஐட்டங்கள்லாம் ஃபுல்லாக இறக்கிட்டேன். என்ன சொல்லுறது, இந்த குட்டி குட்டி குழந்தைங்களுக்கு ஸ்டிக்கரு, ஏர் பின்னு, சேஃப்டி பின்னு, அதுக்கப்புறமா வந்துட்டு சாரிங்க அதுக்குள்ளே கடைக்கு வந்துட்டாங்க. அதனால தான் வந்துட்டு கட் பண்ணிவிட்டு அவங்களுக்கு பொருள் எல்லாம் எடுத்து கொடுத்துட்டு அப்படியே வந்துட்டு கண்டினியூ பண்ணுறேன். ஸோ அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பொருள் வாங்கி வச்சது தான். அப்புறமா கடைக்கு வரவங்கெல்லாம் வந்துட்டு இது இது இருக்கான்னு கேட்க போது தான், ஓ இதெல்லாம் வாங்கி வச்சா ஓடுமா அப்படின்ற ஒரு ஐடியா கிடச்சிது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி வச்சேன். போன தீபாவளிக்கு அப்போ தான் தீபாவளிக்கு நெருங்க வர சும்மா இந்த டைமுன்னு வச்சுக்கோங்களா, இந்த இயர் இந்த டைமுன்னு வச்சுக்கோங்களா. சரி ஓகே என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லோன் எடுத்து தான் நான் என்ன பண்ணேன், கொஞ்சம் இந்த 1 கிராம் ஃபார்மிங்கு இதெல்லாம் வந்துட்டு எடுத்து பண்ணலாம். ஸோ ஆன்லைனில் பண்ணலாம், நம்ம யார் யாருக்கோ ப்ரொமோஷன் பண்ணி கொடுக்குறோம், இந்த நம்மளே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்க கொடுக்குறதோட ஒரு 100 ரூபா இல்லை 150 ரூபா நம்ம கம்மியாக கொடுத்தோம்னா நம்மக்கிட்டே வந்துட்டு எடுத்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்துட்டு ரன் பண்ணேன். கொஞ்சம் கொஞ்சமாக தான், அதாவது அதுலேருந்து ஃபஸ்ட்டு ஒரு 10,000 ருபீஸ் போட்டேன். திருப்பி வந்துட்டு லோன் வாங்கி லோன் வாங்கி அதில் போட்டு அப்படி அப்படியே கண்டினியூ பண்ணி இப்போ வந்துட்டு ஒரு 2-3 லேக்ஸ்க்கு இறக்கியிருக்கேன் நான் பொருள். ஆக்சுவலி அதில் சம்பாரிச்சு அதில் போட்டு அதில் சம்பாரிச்சு அதில் போட்டு அப்படியே தான் நான் வந்துட்டு ரன் பண்ணிட்டு இருந்தேன். என்னை பொறுத்த வரைக்கும் என்ன தெரியுமா, ரேணு நீ சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கேன், உன்னால் எப்படி ஹேண்டில் பண்ண முடியுது பண்ணதுன்ட்டு. நான் தான் சொல்கிறேனே, எனக்கு பிஸ்னஸ் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். அதே போல் சம்பாதிக்கிறது ரொம்ப பிடிக்கும். அது வந்து கஷ்டப்பட்டு சம்பாதிக்கக்கூடாது, கஷ்டப்பட்டு வந்துட்டு என்ன சொல்கிறது உழைக்கக்கூடாது. ஒரு லவ்வோட ஒரு என்ஜாய்மெண்ட்டோட என்ன சொல்லுறது, ஒரு லவ்வோட வந்துட்டு வேலை பார்க்கணும். இந்த மளிகை கடையா வர கஸ்டமருக்கெல்லாம் எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துட்டு இது எது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்துட்டு இன்ட்ரெஸ்டோட பாருங்கள், உங்களுக்கு அந்த வேலை வந்துட்டு கஷ்டமாகவே இருக்காது. அதே போல் வந்துட்டு பிஸ்னஸில் வந்துட்டு 1 இயர் கம்பல்சரி 1 இயர் ஆகும். எதுக்காகனா நீங்கள் சில நுணுக்கங்கள் கற்றுக்கணும், ப்ளஸ் மைனஸ் என்னன்றது தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் அப்போ வந்துட்டு உங்களுக்கு பிஸ்னஸ் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ ஒவ்வொரு பொருளை இப்போ வந்துட்டு மளிகை பொருளை போட்டு எடுக்க முடியாது தான். ஏன்னா ஒரு ஸ்டாக்கு சீக்கிரமாக காலி ஆகிடும், இன்னொரு முதல் வந்துட்டு இன்னொரு பொருளில் வந்துட்டு போய் ஸ்டாக் ஆகிடும். ஸோ அப்படியே நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் இது பண்ணிக்கிட்டோம். எனக்கு வந்துட்டு ஓகே, நான் சென்னையிலே இருந்திருக்கேன். சென்னையிலே வந்துட்டு இங்கே எனக்கு செட்டே ஆகாது. நான் எப்போ வந்தாலும் வந்துட்டு ஒரு 10 டேஸு 5 டேஸ் இருந்துட்டு அகைன் அகைன் ஓடி போயிடுவேன். நான் சென்னைக்கு போயிடுவேன். என் வேலை அங்கே ஃப்ரெண்ட்ஸ் அப்படியே இருந்துட்டு. அதே போல் இன்னொன்று, எங்கள் வீட்டுக்காருக்கும் எங்கள் பாப்பாவுக்கும் சென்னை சுத்தமாக செட் ஆகல. அவங்களுக்கு எல்லாமே வந்து இங்கே கிராமத்து லைஃப் தான் ரொம்ப பிடிக்கும். ஸோ 1.5 வருஷம் ஆச்சு நான் இங்கே ஸ்டாண்டர்டாக நான் தங்கி. சரி குழந்தை பெற்றுட்டு ஒரு 3-4 மந்த்து மட்டும் 3 எல்லாம் உடம்பெல்லாம் கொஞ்சம் ரெடி ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறமா சென்னைக்கு போகலாம் அப்படின்னு டிசைட் பண்ணேன். பட் இப்போ எனக்கு ஐடியா இல்லை, சென்னைக்கு போகிற மைண்ட் செட்லேயும் நான் இல்லை. ஏன்னு கேளுங்க, எனக்கு இங்கே பிஸ்னஸ் இங்கேயே கண்டினியூ ஆயிடுச்சு. நிறையா கஸ்டமர் ஆகிட்டாங்க. இன்னொன்று தினமும் வந்துட்டு ஒரு 2-3 பார்சல் போடுறேன் நான். ஸோ கடவுள் எனக்கு அந்த அளவுக்கு கை கொடுத்துருக்காரு. ஏன்னா கடை வாடகை கிடையாது. இன்னொன்று என்னோடய ப்ளஸ் என்னன்னா, நான் வீட்டுக்குள்ளேயே தான் வச்சுருக்கேன். அதுக்குன்னு ஒரு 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 பிளேஸு ஒதுக்காச்சு, அதுன்னு செட் பண்ணியிருக்கேன் நான். கண்டிப்பாக அது ஒரு நாள் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குன்ட்டு. அப்போ என்ன பண்ணுவாங்க, இப்போ போகிறாங்களா அதிகமாக லேடிஸ் என்ன நைட்டியோடு தான் இருப்பாங்க. காலையிலேருந்து இங்கே ஃபுல்லாக வந்துட்டு பட்டறைகள் இருக்குது. பட்டறைன்னா ஃபேக்ட்ரி மாரி, சாரி கட்டில் கம்பெனி, இந்த மாதிரி பட்டறைகள் எல்லாம் வேலை செஞ்சுட்டு அந்த சாய துணியோட அதே போல் நைட்டியோட தான் போவாங்க. ஸோ அவங்களுக்கு என்ன பெனிஃபிட்டு, அப்படியே நைட்டியோடு வந்து உக்காந்து பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அப்படி போகிறதுக்கு. இதே அங்கே கடை வீதிக்கு போனோன்னா குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு சாரி கட்டிட்டு நாளைக்கு போகலாம், டயர்டில் நாளைக்கு போகலாம் நாளான்னைக்கு போகலான்னு அப்படின்ட்டு இருக்கும். ஸோ என் ப்ளஸ்ஸுக்கு காரணம், என்னோடய சக்ஸஸ்ஃபுல்லு காரணம் இதுதான். சில டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் நான். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலன்னா ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுங்க. கமெண்ட்ல கழுவி கழுவி ஊற்றாதீங்க. அண்டு வந்துட்டு உங்கள் வீட்டு புள்ளியாக நினச்சி என்னை ஃபாலோ பண்ணிக்கிங்க. ஏன்னா வந்துட்டு எனக்கு சொந்த பந்தத்தோடு என்னோடய ஃபாலோவர்ஸு என்னோடய சப்ஸ்கிரைபரோட தான் வந்துட்டு எனக்கு நிறையா வந்துட்டு நான் ஷேர் பண்ணிக்கிறேன். சில விஷயங்கள் நிறையா கற்றுக்கிறேன், ரொம்ப மோட்டிவாக இருக்கேன். அதே போல் வந்துட்டு ரொம்ப என்ன சொல்லுறது, நீங்கள் கொடுக்குற மோட்டிவ் தான் வந்துட்டு அடுத்தடுத்து இது பண்ணலாம் அது பண்ணலாம், என்ன கஷ்டம் வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாரி ஒரு மைண்ட் செட்டு வருது. ஓகேங்களா? உங்கள் வீட்டு புள்ளியாக நினச்சி என்னை ஃபாலோ பண்ணிக்கிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகேங்களா? அதே போல் உங்களுக்கு சில டவுட்ஸ் இருந்துச்சுன்னா என் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். ஓகே, பாய்.